டேய் திக்கு, இந்த ஃபோனை எப்படா யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சொல்லி குடுறா அப்படின்னு அம்மா நம்மக்கிட்ட கேட்குறாங்க. இதுதான் என்னோட டைம். எனக்கு மேக்ஸ் சொல்லித்தரேன்னு என்னை என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணீங்கம்மா. எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் ஏன் திக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு எத்தனை தடவை என்னை திட்டியிருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்னு செக் பண்ணிடலாம். என்னம்மா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க எத்தனை தடவை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது? இதோட 4 தடவை சொல்லி கொடுத்துட்டேன். இன்னமும் எப்படி பண்ணுறதுன்னு திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்டால் நான் எத்தனை தடவை தான் சொல்லிக் கொடுக்குறது? அதாவது பரவாயில்ல விடு. நேற்று தானே வைஃபை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். அதை கூட மறந்துட்டேன். என்னதான் நினச்சிட்ருக்க? நான் சொல்லிக் கொடுக்குறப்ப தூங்கிட்டியா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்க ரொம்ப ஆசைப்பட்றீங்க, ஆனால் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு கூட இன்னமும் தெரிய மாட்டேது. இப்போ காலையில் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், திருப்பி ஏன் எப்படி ஓப்பன் பண்ணுறான்னு கேட்குறீங்க. எப்படிம்மா சீக்கிரம் கற்றுக்குருவீங்க? பக்கத்து வீட்டு ஆண்டியை பாருங்க, ரீல்ஸாக பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்னும் வாட்ஸ்அப் கூட ஓப்பன் பண்ண தெரில. உங்களை என்னதாம்மா பண்ணுறது? சொல்லிக் கொடுக்குறத ஒழுங்காக லிசன் பண்ணுங்கம்மா. இப்போ உங்களுக்கு திருப்பி சொல்லிக் கொடுக்குறேன், ஒழுங்கா 2 காதையும் கொடுத்து நல்லா கேளுங்க. அப்புறம் இதை எப்படா பண்ணுறது அதை எப்படா பண்ணு திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து நிற்காதீங்க.